அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், அதாவது சீமானுடைய சகல சாட்டை துரைமுருகன், இவனுக்கு எப்பவுமே அண்ணன் Thirumavalavan அவர்களை இழிவுபடுத்தி பேசுவது, கேவலமாக பேசுவது, அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்கறது, இது இவனுக்கு கைவந்த கலை. இப்ப அவனுடைய சேனல்ல அவன் வீடியோ போட்டிருக்கிறான். ரொம்ப கேவலமாக மட்டமாக அண்ணன் திருமா அவர்களை விமர்சித்து அவன் ஒரு காணொலியை பதிவு செய்திருக்கிறான். அதை பார்த்த உடனே எனக்கு கடந்து போக மனசே வரல. உனக்கு ஏன்பா இந்த வேலைன்னு கேட்டா, எங்களுக்கு சுயமரியாதைக்காரர்களை, பகுத்தறிவாளர்களை, நமக்கு வழிகாட்டுகிற முன்னோடிகளை இந்த மாதிரி சாக்கடை பசங்க, அதாவது சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக், இந்த சீமானை கூட எடுத்துங்க, இவன்லாம் வந்து விமர்சனம் செய்தால் அதை நம்மளால பொறுத்து கொள்ளவே முடியாது. அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களாக இருந்தாலும் சரி, அதாவது புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் இவர்களை பின்பற்றி வருகிற தலைவர்களை இந்த மாதிரி கேவலமான சில்லற பசங்க விமர்சனம் செய்யும் போது நமக்கு வந்து திருப்பி கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. இதைத்தான் தந்தை பெரியாரும் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு சிம்பிளான கேள்விடா தம்பி உனக்கு. ரெமி மார்டினை பிச்சை எடுத்து குடிக்கிற உன்னையும் உன் அண்ணன் சீமானையும் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு எப்படிடா கூப்பிட முடியும்? நீயே சொல்லு. நீங்க ஒரு குடிகார கூட்டம் என்றது பல வீடியோக்கள் வெளியே வந்திருக்கு. நீ, ஹுமாயூன், என் ஒன்ன உன் ஒன்ன எல்லாரும் குடிக்கிற பசங்க. அதாவது உங்களுக்கு மது விலக்குன்றதே உங்களுக்கு வந்து பேசவே தகுதி இல்லாத ஒரு பசங்க தான் நீங்க. சில்லற பசங்கடா நீங்க. திறநிதி வசூல் செய்கிற சில்லற பசங்க. அந்த திறநிதியில் சாராயம் வாங்கி குடிக்கிற பசங்க தான் நீங்க. நீங்க கிட்டத்தட்ட 60 வயதுக்கு, அதாவது 61 வயது அண்ணன் திருமாவுக்கு. அவருடைய அரசியல் தெரியுமா? அவருடைய பாதை தெரியுமா? அவர் கடந்து வந்த வழிகள் உனக்கு புரியுமா? அவருடைய கட்டமைப்பு என்னன்னு உனக்கு தெரியுமா? போற போக்குல வாய் இருக்கு. அதாவது விமர்சனம் செய்வது ஜனநாயக உரிமை அப்படி என்கிற போர்வையில் நீ விமர்சிச்சுட்டு போயிட்டா உன்னை நாங்க அப்படியே விட்டுருவோமா? ஏண்டா சூடு சொரண வெக்கம் மானம் ஈனம் அப்படின்னு இருந்தா நீ எல்லாம் என்னைக்கே தூக்கு மாட்டி செத்து இருக்கணும். அந்த சாட்டை துரைமுருகன்லாம். திருச்சி சூர்யா, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதாவது திருச்சி சிவா இருக்காரு இல்லைங்களா, அவருடைய மகன் திருச்சி சூர்யா. ஒரு வீடியோ கூட சொல்ல முடியாது. நக்கீரன் அந்த சேனல்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல வீடியோக்கள் வந்து பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு வந்திருக்கு. அதுல எல்லாருமே திருச்சி சூர்யா யாரை காரி துப்பிருக்கான்னு பார்த்தா சாட்டை துரைமுருகன், சீமான காரி காரி துப்பிருக்காப்ல. சாட்டை துரைமுருகன் விஷயத்துக்கு வருவோம். சாட்டை துரைமுருகன் என்னவோ தான் நேர்மையானவன், நான் ஒரு ஜனநாயகவாதி, நான் ரொம்ப நல்லவன்ற மாதிரி பீத்திக்கிறேடா. உன் பின்னாடி இருக்கிற வரலாற்றை நோண்டி பார்த்தா அங்கதான் உனக்கு ரொம்ப, அதாவது சாக்கடை, அந்த சாக்கடைக்குள்ள நெளியும் அல்லவா புழு, அதை விட ஒரு கேவலமான மனுஷன் நீ. இது உனக்கு சீமானே தேவலாம் அப்படின்ற மாதிரிதான் உன்னுடைய வாழ்க்கை வரலாறு இருக்கு. நீ யாரு? சாதாரண ஒரு மெடிக்கல் ரெப்.
அங்க இருந்து எப்படி மஞ்சப்பொடி மாமாவா வந்த அப்படின்ற வரலாறு நோண்டி எடுத்தா அவ்வளவு நாத்தம் அடிக்கிறா சாட்டை துரைமுருகன். திருச்சி சூர்யா சொல்றாப்ல, அதாவது இந்த நாம் தமிழர் கட்சியை கட்டமைத்த உண்மையான போராளி தலைவர் பிரபாகரன் அவர்களை தன்னுடைய ஆஸ்தான தலைவனாக ஏற்றுக்கொண்ட முத்துக்குமார், புதுக்கோட்டை முத்துக்குமார் அவருடைய போட்ட பிச்சையில வாழற ரெண்டு நாய்ங்க யாருன்னு கேட்டா ஒன்னு சீமான், இன்னொன்று சாட்டை துரைமுருகன் அப்படின்னு சூர்யா வந்து ரொம்ப விளக்கமாக தெளிவாக சொல்லியிருக்கார். முத்துக்குமார் அவர்கள் இறந்த பிறகு முத்துக்குமார் அவர்களுடைய மனைவிக்கு இந்த சீமானும் சாட்டை துரைமுருகனும் அவ்வளவு பாலியல் தொல்லை கொடுத்திருக்கீங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் சீமானுக்கு விட இந்த சாட்டை துரைமுருகன் மேலு, சீமா எப்ப வேணாலும் கைட்டு விட்டுருவான், ஆனா சாட்டை துரைமுருகன் அப்படி இருக்க மாட்டார் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து நா முத்துக்குமார் அவர்களுடைய மனைவி, அதாவது முத்துக்குமார் அவர்கள் இறந்த பிறகு அவரை இந்த சாட்டை துரைமுருகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்காங்க. இவன் என்ன ரொம்ப பெரிய மனசோட சுயமரியாதை திருமணம் செய்து கொண்டானா, பெரியாரின் கொள்கையை ஏற்றுக்கொண்டதால் இதெல்லாம் நடந்ததான்னு கேட்டா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. அவர்களுக்கு கோடிக்கணக்கில் சொத்து அதாவது இருக்கு. யாருக்கு? முத்துக்குமார் அவர்களுக்கு கோடிக்கணக்கில் சொத்து இருக்கு, அவருடைய மனைவிக்கும் சொத்து இருக்கு. அதை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது நமக்கு வந்து சேரும் என்கிற ஒரு ஈன எச்ச புத்தியில நீ அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்ட. உங்க அதாவது உனக்கும் உன்னுடைய சகல சீமானுக்கும் ஒரு பஞ்சாயத்து நடந்தது. தம்பி, அதாவது முத்துக்குமார் மனைவியை வந்து நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கோ, நான் வந்து கட்சியை வச்சுக்கிறேன் அப்படின்ற உங்களுக்குள்ள ஒரு பஞ்சாயத்து நடந்து வடிவேல் காமெடி மாதிரி அக்கால நான் வச்சுக்கிறேன், பேக்கரியை நீ வச்சுக்கோ அப்படி என்ற டீலிங் உங்களுக்குள்ள நடந்ததாக திருச்சி சூர்யா இன்னும் அந்த பதிவு இருக்கு. நீ திருச்சி சூர்யா மேல சும்மா அப்படி மேம்போக்காக ஒரு புகார் கொடுக்குற அப்படின்னு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை நீயும் கண்டுக்கல, அது அப்படியே கிடக்கல. ஏன்னா உன்னால வந்து நடவடிக்கை எடுக்க முடியாது. ஏன்னா திருச்சி சூர்யா என்ன சொல்றாப்புலன்னா, நீ வேணா வா சார், நீ வாடா தம்பி, நான் பாக்குற உன்னை, என்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு அப்படின்றாப்புல திருச்சி சூர்யா. இப்படி கேவலமான பசங்க நீங்க. உங்களுக்கு இன்னொருத்தரை விமர்சிக்கிற தகுதி எங்க வருது? அதாவது கிராமத்துல ஒரு 4 பேர் நின்று பேசிட்டு இருப்பாங்க பெரிய மனுஷனுங்க. அப்ப ஐந்தாவதாக ஒருத்தன் போனான்னா அவங்க போய் நின்று அவங்க ஒரு பஞ்சாயத்து பேசிட்டு இருக்கும்போது ஒரு கருத்தை சொன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? டேய் போட, முதல்ல உன் வீட்டுல இருக்கிற பிரச்சனையை முடிச்சுட்டு வா, முதல்ல உந்த உள்ள கழுவு, அதுக்கப்புறமா வந்து அடுத்தவங்களுக்கு புத்தி சொல்லு அப்படி என்று மூஞ்சில காரி துப்பாத குறையா சொல்லி உடனே அனுப்புவாங்க. அந்த நிலைதான் சாட்டை துரைமுருகனுக்கும். இவனுக்கெல்லாம் வந்து பொது விஷயத்தை பேசவே தகுதி இல்லாத ஒரு கேவலமான ஜந்து, மனித உருவில் இருக்கக்கூடிய ஒரு மிருகம் இவன். ஆனா இவன் வந்து எழுச்சி தமிழர் அவர்களை, அண்ணன் தொல் திருமா அவர்களை ரொம்ப கேவலமாக இழிவாக பணிந்து விட்டார், பணிந்து விட்டார், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பல்லாக்கு தூக்குகிறார், அவர்களுக்கு அடிமையாக மாறிவிட்டார் அப்படின்னு சொல்றீங்க. எனவே உங்களெல்லாம் வந்து மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. யூடியூபர் திறந்தார். இப்ப நான் பேசிக்கொண்டிருக்கிற இதே நேரத்தில் திருச்சியில் வந்து அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர், திருச்சி ஒட்டுமொத்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் பிரபு வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கார். அதாவது நாம் தமிழர் கட்சியில் தொடங்கப்பட்ட போது இருந்த 100% 80% யாருமே இப்ப இல்ல, எல்லாரும் வெளியில போயிட்டாங்க. இதற்கு முக்கியமான காரணம் இந்த சீமானுடைய தரங்கெட்ட பேச்சும் சீமானுடைய நடவடிக்கைகளும், அது மட்டுமல்ல இந்த சாட்டை துரைமுருகனுடைய கேவலமான செய்கைகள், இதனால வெளியில போயிட்டாங்கன்னு இப்ப நான் பேசிக்கிட்டே இருக்கிற இந்த நேரத்திலேயே அந்த பிரஸ் மீட் போயிட்டு இருக்கு. இப்படி கேவலமா இருக்கிறவனுங்க நீங்க.
சீமான் வந்து பாத்தீங்கன்னா எங்க அண்ணன் எங்க அண்ணன் என்று திருமா அவர்களை வந்து வெளியில சும்மா வார்த்தைக்காக பேசுகிற அந்த பேச்சு உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேருமே சாதி வெறி பிடித்தவர்கள் என்று என்னால கட்டாயமா சொல்ல முடியும். சீமானும் சாதி வெறி பிடித்தவன், சாட்டை துரைமுருகனும் சாதி வெறி பிடித்தவன். இவன் பேசுற கிட்டத்தட்ட இப்ப நாம் தமிழர் இருக்கக்கூடியது எல்லாமே யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த சாதி வெறி பிடித்த அந்த ஆமை குஞ்சுகள் தான் அங்க இருக்கு. உண்மையான தமிழ் தேசியம் பேச வேண்டும் என்று நினைக்கிற, அதாவது சாதி ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கிற தம்பிமார்கள் எல்லாரும் வெளியில வந்தாச்சு. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே யாருன்னு தெரிஞ்சிருச்சு. அதாவது சாட்டை துரைமுருகன் சொல்றான், கிட்டத்தட்ட இவர் வந்து மிகப்பெரிய ரவுடி, ஆனா இப்ப அதெல்லாம் விட்டுட்டு வெளியில வந்துட்டாரு, இவர் இந்த சாதியை சேர்ந்தவர், இவருக்கு இங்க வந்து வாக்கு இந்த சாதியை சேர்ந்த கூட்டம் நிறைய இருக்கு, பணமும் நிறைய வச்சிருக்காரு, இவரை நம்ம வந்து வேட்பாளரா போட்டா அந்த சாதி வாக்குகள்லாம் நமக்கு வந்து சேரும், அதே போல உங்களுக்கும் வந்து பணம் வரும், எனக்கும் கமிஷன் வரும் அப்படி என்கிற தோணியில் இவன் பேசிய ஆடியோ ஃபுல்லா வைரல் ஆச்சு. இதுல இருந்தே தெரிகிறது பச்சையாக இந்த சாட்டை துரைமுருகனும் சீமானும் சாதி வெறி பிடித்தவர்கள். அதை கொஞ்சம் மாத்தி குடிபெருமை என்ற பேரில் பேசிக் கொண்டிருக்கிற ஒரு கேவலமான எச்ச புத்தி கொண்ட ரெண்டு ஜென்மம் இது ரெண்டுமே. இப்போ அவன் அந்த பேசுற ஆடியோ வச்சு பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் இவன் எவ்வளவு மிகப்பெரிய சாதி வெறி பிடித்த ஒரு மிருகம் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் அந்த அடிப்படையில் தான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அண்ணன் திருமா அவர்களை ஒவ்வொரு முறையும் விமர்சிக்கிறான். இது வந்து முதல் தடவை கிடையாது. ஒரு முறை அவர் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிக் கொண்டிருக்கும் போது நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வக்காலத்து வாங்குறீங்கன்னு கேட்கும் போது அண்ணன் அவர்கள் கோவப்பட்டார். அப்பவும் இந்த நாய் ஒரு பாட்டை போட்டு இவனுடைய வக்கிர புத்தியை அவ்வளவு கேவலமாக இவன் வெளிப்படுத்தினான். இதற்காக சீமான் வந்து உடனே வந்து ஆடியோ அனுப்பி இந்த மாதிரி எல்லாம் பேசாத, பேசுற மாதிரி இருந்தா இந்த கட்சியை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக கண்டிப்பு செய்ததாக ஒரு உரையாடல் வந்து வெளியாச்சு. ஆனா இவன் இந்த வீடியோ போடும்போது என்ன தெரியுமா சொல்லி போட்டிருக்கா, இது முழுக்க முழுக்க என்னுடைய சொந்த கருத்து, இது நாம் தமிழர் கட்சிக்கும் சீமான் அவர்களுக்கும் எந்த பொறுப்பும் இல்லை அப்படி என்று இவன் வந்து நேரடியாக சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த வீடியோவே போட்டிருக்கான். ஆக அந்த சாட்டை துரைமுருகன் மஞ்சப்பொடி மாமா பையன் வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டான். அதாவது நாம் தமிழரை நம்பி இருந்த காலம் போய் நாம் தமிழருக்காவது நல்லா வருது வாயில, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, தேவையான பணம் வந்தாச்சு, கல்யாணம் பண்ணி அது மூலியமா கோடிக்கணக்கில் சொத்து வந்தாச்சு, அடுத்தபடியாக நம்ம எம்எல்ஏ ஆகணும், இந்த சீமா கூடயே நம்மளால மல்லு கட்ட முடியாது, இவன் கட்சியை நம்ம கிட்ட கொடுக்க போறது இல்லை, ஆக நம்ம உடனடியாக வேற எங்கேயாச்சும் கைமாறணும் அப்படி என்கிற நோக்கத்தில் ரொம்ப கேவலமாக இவன் அண்ணன் திருமாவை விமர்சிப்பது இது வந்து எச்சரிக்கைக்குரிய ஒரு விஷயம். சாட்டை துரைமுருகனை இதை விட ரொம்ப கேவலமா பச்சை பச்சையா கேட்க முடியும், புரியுதுங்களா? நாகரிகம் கருதி இந்த பதிவு. ஆனா நீ மீண்டும் இன்னொரு முறை அண்ணன் திருமா அவர்களை நீ வந்து இந்த விமர்சனம் செய்கிற என்கிற போர்வையில அவரை அவமானப்படுத்த நினைத்தால் ரொம்ப கேவலமா உக்கிரமா அது வேற லெவல்ல அந்த வீடியோ இருக்கும் அப்படி என்பதை மட்டும் இங்க பதிவு செய்து கொண்டு, இந்த இடும்பாவனம் கார்த்தி இவன் ஒருத்தன், இவெல்லாம் வந்து எதுக்கு இருக்கிறான், ஏன் பிறந்தான் அப்படின்னு அவனுக்கே தெரியல. ஏன்னா இந்த சீமானும் சாட்டை துரைமுருகனும் பொறுக்கி எடுக்கிறதுல சிந்தி சிதறது இல்லைங்களா, அதை பொறுக்கி வாழ்க்கை நடத்துற ஒரு சாதாரண அது எப்படி சொல்றது, ரொம்ப மட்டமான வேலையை இந்த இடும்பாவனம் கார்த்திக் பண்ணிட்டு இருக்கிறான். ஆக நாம் தமிழர் கட்சியில ஆளே கிடையாது, எல்லாம் முடிஞ்சு போச்சு கதை. ஆனா இவங்க அண்ணன் திருமாவை சீண்ட வேண்டும் என்று இவனுங்க வச்சிருக்க அந்த சேனல் மூலியமாக, இவன் மட்டுமல்ல, சாட்டை துரைமுருகன் மட்டுமல்ல, இடும்பாவனம் கார்த்திக் இன்னும் ஒரு 2-3 சும்மா பிசுறுங்க, ஆமா பிசுறுங்க ஒரு 3, இதெல்லாம் சேர்ந்து இப்படி தொடர்ச்சியாக அண்ணன் மேல் வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கொள்கை ரீதியாக அண்ணனோடு இணைந்திருக்கிறோம். அவருடைய கொள்கை கடைசி மனிதனுக்கும் அதிகாரம் சேர வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்ன அந்த வார்த்தையை நிஜமாக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கொள்கை நோக்கம். அதை நோக்கி அவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அந்த பாதை எங்களுக்கு பிடித்திருக்கிறது. நாங்கள் இருக்கிற இயக்கம் வேறாக இருக்கலாம், ஆனால் அவருடைய பாதை பிடித்திருக்கிறது. ஆக அவரை யார் விமர்சனம் செய்தாலும் தவறாக, ஒருவேளை அவர் வந்து உண்மையிலேயே அரசியல் நிலைப்பாட்டுல ஒரு சின்ன தவறுகள் ஏதாவது செய்யறாருன்னா விமர்சிக்கிற எல்லாருக்கும் உரிமை இருக்கு. ஆனா இந்த நாய் வந்து வன்மத்தோடு, அதாவது அதாவது அதை எப்படி சொல்றது, இவனுடைய சாதி வெறியை நேரடியா காட்டாம மறைமுகமாக இவனுடைய வந்து ஆசையை இப்படி தீர்த்துக்கிறான். எந்த சாதி வெறி பிடித்த மதவெறி பிடித்த எந்த நாயும் விடுதலை சிறுத்தைகளையோ திராவிட முன்னேற்ற கழகத்தையோ நெருங்கவும் முடியாது, கடிக்கவும் முடியாது அப்படி என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்து கொடுக்கிறேன். அதாவது சீமானுக்கு வந்து வேலை முடிஞ்சு போச்சு. 2026 விஜய் என்ட்ரி. ஆக எல்லாரும் கட்சியை விட்டு எதிர ஆரம்பிச்சாச்சு. கடைசியாக சீமானோடு நிக்க போகிற பிசுறுகள் ஒரு 5-6 பிசுறுகள் இருக்கும். அதுல சாட்டை துரைமுருகன் இருப்பானா என்பதே ஒரு கேள்விதான். இப்படி உங்க வயிற்று பொழப்புக்காக கட்சி ஆரம்பிச்ச உங்களுக்கும் மக்களுடைய வயிற்று வலியை, மன வலியை, அவர்களுடைய துன்பங்களை, அவருடைய இன்னல்களை களைவதற்காக கட்சி தொடங்கி இன்று வரைக்கும் நிலைத்து நின்று போராடி கொண்டிருக்கிற அண்ணன் திருமா அவர்களை விமர்சிக்க உனக்கெல்லாம் வந்து மொத்தமா சொல்லலைன்னா நீ அண்ணன் திருமாவின் கால் கட்டை விரல் மயிருக்கு கூட சமமாக மாட்டாய் சாட்டை துரைமுருகா. உனக்கு தேவையில்லாத பேரும் புகழும் வேணும்னா நீ வேற ஏதாவது மண்ண ஆடியோ வீடியோ ஏதாவது இருந்தா வெளியிட்டு அதன் மூலியமா பேர் வாங்கிக்கோ. ஆனா அண்ணன் திருமாவை விமர்சனம் செய்தால் பேரு கிடைக்குமான்னா சத்தியமா கிடையாது. வேற ஒண்ணுதான் உனக்கு கிடைக்கும், அதுக்கு அது நல்லாவும் இருக்காது அப்படி என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, சிறுத்தைகள் இதை பார்த்து கொண்டு சும்மாவும் இருக்க மாட்டார்கள், உனக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள் அப்படி என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்ய நான் விரும்புகிறேன். இந்த நாம் தமிழர் கட்சி என்பது அதாவது தமிழ் தேசியத்தை பேச வேண்டும், தமிழ் தேசியத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று போலியாக உள்ளே வந்த ஒரு கூட்டம் இன்றைக்கு அம்பலப்பட்டு நிற்கிறது. இவனுங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஆக அண்ணன் திருமாவை இந்த அதாவது இது எப்படின்னா இவனுங்களுக்கு வந்து லைம் லைட்லயே இருக்கணும். தொடர்ச்சியாக 12 நாட்களாக அண்ணன் திருமா அவர்களுடைய பேட்டி, அவர்களுடைய அந்த அது சம்பந்தமான விஷயங்கள் மட்டுமே போயிட்டு இருந்தது. இன்னொரு விஷயம், இது பொறுக்க முடியாமல் தான் அவனுக்கு வந்து இன்னைக்கு இவ்வளவு, அதாவது திமுக விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியை உடைக்க வேண்டும், அது நடக்கல. அது நடக்கலன்ற உடனே அந்த வன்மத்தை இப்படி கக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாந்தி எடுங்கடா, அதை ஓரமா போய் எடுங்க, பொது வெளியில எடுத்தீங்கன்னா திருப்பி நீங்களே சாப்பிடுற மாதிரி இருக்கும் அப்படி என்பதை உங்களுக்கு உணர்த்த வேண்டிய கட்டாயமும் எங்களுக்கு இருக்கிறது அப்படி என்பதை கூறி உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey 007. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.